வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான நம்மளுக்கு ரொம்பவே தேவையான ஒரு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பணம் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம பண்ணுற சில தவறுகள் வந்து அந்த பண சேமிப்பை வந்து யூஸ்ஃபுல்லே இல்லாத மாதிரி ஆக்கிரும். என்னதான் நம்ம வந்து நிறைய சேமிக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு சைடில் நம்ம பண்ணுற தப்புகள் வந்து அந்த பணம் சேமிப்பை ஃபுல்லாகவே வந்து கரைக்கிற மாதிரி இல்லைன்னா தப்பான பாதையில் கொண்டு போகிற மாதிரி விட்டுரும். அப்போ அந்த மாதிரி தவறுகள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சாதான் அதை வந்து நம்ம திருத்திக்க முடியும். அப்போ தான் நம்மளோட பண சேமிப்பு வந்து ஒரு அர்த்தமானதாக இருக்கும். நம்ம சேனலில் money saving tips, money saving challenges, gold saving tips இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் சிம்பல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு சின்ன லைக் போட்டுருங்க. சரி, இப்போது நம்ம இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம பண்ணுற முதல் மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பணம் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது வந்து நம்ம பேர்லேயும் நம்ம குடும்பத்தோட பேர்லேயும் வந்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா இப்போ நம்ம எவ்வளோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நம்ம பணம் சேமித்து வச்சாலும் இந்த காலத்தில் நமக்கு மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக வருது. அப்போது ஒரு சின்ன மெடிக்கல் ப்ராப்ளம் வந்தாலே நம்மளோட லைஃப் வந்து அப்படியே தலைக்கீழ மாறிடும். ஏன்னா இப்போ இருக்கிற மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போது நம்ம அந்த பண சேமிப்பு எல்லாமே வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து அவ்வளவும் கரைஞ்சி போயிடும். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம பேர்லேயும் நம்ம குடும்பத்து பேர்லேயும் ஒரு ப்ராப்பரான ஒரு நல்ல ஒரு கவரேஜ் இருக்கிற மாதிரி ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்று ஆனால் கூட அந்த இன்சூரன்ஸில் அதிக அமௌண்ட் வந்து நம்மளால் கவர் பண்ணிக்க முடியும். இன்னொன்று, இதிலே இன்னொரு என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது எல்லா கம்பெனிஸ்லேயுமே வந்து அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து அந்த கம்பெனிலே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அதை நம்பிட்டு நம்ம இருந்துடக்கூடாது. ஏன்னா என்றைக்குனாலும் நமக்கு வந்து வேலை போகலாம். அப்போ அந்த ஜாப் போச்சு அப்படின்னா அன்னையோட அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து ஸ்டாப் ஆயிரும். அதுக்கு பதிலாக நம்ம வெளியில் தனியாக வந்து ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நம்ம பண்ண மாதிரி இருக்கும். அப்போது நம்மளாலேயும் வந்து ப்ராப்பராக நம்ம பணத்தை வந்து சேமித்து கொண்டு போக முடியும். அடுத்த தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த குடும்பத்தில் ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஏதோ ஒன்று நடந்து போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பம் வந்து அதுக்கப்புறம் வந்து நிராதரவாக நிற்கும். அவங்களுக்கு ஃபினான்ஷியல் சோர்ஸ் எதுவுமே இருக்காது. டோட்டலாக அவங்க லைஃப் வந்து அப்படியே கீழே போயிடும். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த சம்பாதிக்கிறவங்க பேரில் வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும். அப்படி எடுத்தாங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒன்று ஆச்சு அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபினான்ஷியல் சோர்ஸ் இருக்கும். அப்போ அவங்களோட லைஃப்பை வந்து ஒரு ஒரு சின்ன லெவல்லையாவது அவங்களால கொண்டு போக முடிகிற அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே வந்து கிரெடிட் கார்ட்ஸ் வச்சுருக்கோம். ஒன்று மட்டும் இல்லை, 2, 3, 4ன்னு நிறைய கிரெடிட் கார்ட்ஸ் வச்சுருக்கோம். அப்போது அதெல்லாம் வைக்கவே கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அதை வந்து அதை பற்றின நாலேஜ் தெரிஞ்சுக்கிட்டு அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த கிரெடிட் கார்டில் வந்து நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஏர்போர்ட்க்கு போனால் அதோட லான்ச் யூஸ் பண்ணலாம், நிறைய இடத்துல டிஸ்கவுண்ட் வரும், நிறைய கேஷ்பேக் ஆஃபர் இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டெட்லைனுக்குள்ளே நம்மளால் அந்த காசை திருப்பி கட்ட முடியுமா அப்படின்னு நம்ம அந்த காசு ரெடி பண்ணிவிட்டு நம்ம கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணணும். இன்னொன்று முக்கியமாக நம்ம என்ன அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா, கிரெடிட் கார்டை வந்து ஏதாவது பொருட்கள் வாங்குறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து அதில் வந்து கேஷ் வித்ட்ரா பண்ணாதீங்க. ஏன்னா கிரெடிட் கார்டில் கேஷ் வித்ட்ரா பண்ணால் நமக்கு நிறையா வந்து டேக்ஸ் இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. அதில் நம்மளோட பணம் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போகும். அடுத்தது நாலாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லாமல் இருக்கிறது. எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போது நம்ம வந்து தனியாக சேவிங்ஸ்ன்னு ஒன்று வச்சுருப்போம், தனியாக பட்ஜெட்டுன்னு நம்ம செலவுகளுக்காக எடுத்து வச்சுருப்போம். இது எதுலேயுமே இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் வராது. இதை தாண்டி இன்னொரு வகையான சேவிங்ஸ் தான் வந்து எமர்ஜென்சி ஃபண்டு. அதாவது ஒரு உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ திடீர்னு கம்பெனியில் வந்து அந்த வீட்டில் சம்பாதிக்கிறவங்க ஒருத்தவங்க தான் இருந்தாங்கன்னா அவங்களோட வேலை போகுது, இல்லைன்னா வீட்டில் ஒருத்தவங்க வந்து சிக்காகிறாங்க, அப்போ அது ஒரு பெரிய செலவு இருக்குது, ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டு ஏதோ ஒன்று நடக்குது, அசம்பாவிதம் நடக்குது, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, திடீர்னு ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் வருது, இதெல்லாம் நம்ம பட்ஜெட் பண்ணி வச்சுருக்க மாட்டோம், அன்எக்ஸ்பெக்டட் செலவுகள். அப்போது இந்த மாதிரி செலவுகளெல்லாம் மீட் அவுட் பண்ணுறதுக்கு தான் இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து யூஸ் ஆகும். அப்போது நம்ம எப்படி எமர்ஜென்சி ஃபண்ட் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளோட மாத செலவுகள் வந்து ஒரு 10,000 ரூபாய் ஆகுது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு 6 மாதத்துக்கான செலவுகளை மீட் அவுட் பண்ணுறதுக்கான காசு வந்து நம்ம கையில் எப்போவுமே இருக்கணும். அப்போ 10,000 மாதம் செலவாகுது அப்படின்னா 6 மாதத்துக்கு 60,000 செலவாகும். அப்போ அந்த 60,000 ரூபாய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம தனியாக ஒரு அக்கௌண்ட்டில் வச்சுருக்கணும். அதை வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் தொடக்கூடாது. அது எப்போ யூஸ் ஆகும்னா, ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் செலவு வருது, என்னால் வேறு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற நேரத்தில் வந்து அந்த காசை எடுத்து யூஸ் பண்ணணும். எதுக்காக இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் வைக்கிறோம் அப்படின்னா, இது ஒன்று வைக்கலை அப்படின்னா அப்போது நம்ம ஏதாவது ஒரு செலவு வருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், உடனடியாக சேவிங்ஸில் போய் கை வைப்போம். இல்லைனா நம்ம பட்ஜெட் பண்ணி வச்சுருக்கிற அத்தியாவசிய செலவுகளில் போய் கை வைப்போம். அப்படியும் இல்லைன்னா நம்மக்கிட்ட காசே இல்லைன்னா மற்றவங்க கிட்ட போய் கடன் வாங்குவோம், கந்து வட்டிக்கு கடன் வாங்குவோம், நகையை வச்சு கடன் வாங்க வேண்டியது இருக்கும், இல்லைன்னா பர்சனல் லோன் எடுப்போம். இதிலெல்லாம் வந்து வட்டி ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம தேவையில்லாமல் வந்து ஒரு கடனில் போய் மாட்டிக்கிறோம். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுருக்கணும்.
அடுத்தது அஞ்சாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நிறையா வந்து நம்ம லோன் அந்த மாதிரிலாம் வச்சுருப்போம். பர்சனல் லோன் இல்லைனா வீட்டு லோன், கார் லோன், அப்புறமா வீட்டு பொருட்கள் லோன், இந்த மாதிரி விதவிதமான லோன் இப்போல்லாம் நமக்கு கிடைக்கிது. அப்போது இந்த மாதிரி லோன் வச்சிட்ருக்கும்போது இன்னொரு சைடில் போய் நான் சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா எப்போவுமே நம்ம ஒன்று தெரிஞ்சிருக்கணும், இந்த லோனுக்கு வர்ற வட்டி வந்து எப்போவுமே சேவிங்ஸ் வட்டியை விட ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்போது நீங்கள் ஒரு சைடில் சேவிங்ஸ் சேர்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, அந்த மாதிரி இருக்கும்போது இன்னொரு சைடில் லோன் கட்டாமல் நம்ம சேமிப்பு மட்டும் பண்ணிகிட்ருக்கோன்னா அந்த லோனோட வட்டி ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கும். அதனால எப்போவுமே வந்து அந்த லோன் இருக்கிற லோனெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிட்டு இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சேவிங்ஸை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும். இப்போது இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த 5 தவறுகள் வந்து நம்ம நிறையா பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்கும் நம்ம நிறையாவே ட்ரை பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற 6வது தவறு வந்து நம்ம நிறையா பேர் வந்து அதை கவனிக்காமலே நம்ம விட்டுருவோம். அதனால நமக்கு ஒரு பெரிய வந்து காசு வந்து வீணாகிற மாதிரி ஆகும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கார், பைக் இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து கண்டிப்பாக இன்சூரன்ஸ் கட்டணும். ஏன்னா அது வந்து மஸ்ட்டு. அதுக்கப்புறம் சில பேர் வந்து வீட்டுக்கான மெடிக்கல் இன்சூரன்ஸ் கூட எடுத்திருப்பாங்க சில பேர். அப்போது இந்த மாதிரி சில பேர் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி இன்சூரன்ஸ்லாம் எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, வருஷா வருஷம் அதை வந்து ரெனியூ பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்குன்னு ஒரு டேட் இருக்கும். அந்த டேட்டுக்கு முன்னாடி இல்லைன்னா அந்த டேட்லேயாவது நம்ம ரினியூ பண்ணிடணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அதை நிறையா டைம் வந்து அந்த டேட்டை வந்து மறந்து போயிடுவோம். அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா, ரினியூ பண்ணாமல் விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம திருப்பி ரினியூ பண்ணிக்கலாம். பண்ணாமல் விட்டு ஒரு 2-3 நாள் கழித்து கூட பண்ணிக்கலாம். பட் அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இன்பிட்வீன் அந்த 2-3 நாளில் வந்து நமக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்காது. ஏன்னா பழைய இன்சூரன்ஸ் எக்ஸ்பயர் ஆகிட்டு. அப்போ அந்த டைம் என்ன ஆகும், அந்த டைம் நம்ம காருக்கோ பைக்கோ ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, இல்லைன்னா நம்ம ஏதோ சிக்காகிறோம், அட்மிட் ஆகணும் அப்படிங்கிற நிலமையில வந்து அந்த பீரியடில் வந்து நமக்கு அந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்காது. அப்போ என்ன ஆகுது, நம்ம வருஷம் ஃபுல்லாக காசு கட்டிகிட்டு இருந்துமே அந்த ஒரு 2-3 நாள் நம்ம பண்ணுற ஒரு ரொம்ப சின்ன தவறால் வந்து நமக்கு வந்து அந்த ஃபுல் இன்சூரன்ஸுமே அடிபட்டு போகுது. அப்போது இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்காமலும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளோட மொபைலில் வந்து ரிமைண்டர் வச்சுக்கலாம், ஒரு 1 வீக்கு முன்னாடி ரினியூ பண்ணுற மாதிரி. அப்போது நமக்கு வந்து கரெக்டாக அது ஞாபகப்படுத்தி விட்டுரும். அப்போ நம்மளும் ரினியூ பண்ண முடியும். சரி, இப்போ இந்த வீடியோவில் நம்ம சொன்ன இந்த 6 தவறுகள் வந்து நம்ம பணம் சேமிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி தவறுகள் நம்ம பண்ணிகிட்ருக்கோமா அப்படின்னு பார்த்துட்டு, இல்லைன்னா நம்ம பணம் சேமிக்கிற ஜேர்னிலையும் நம்ம பார்க்கணும், இந்த மாதிரி தப்புகள் நான் பேரலாக பண்ணிகிட்ருக்கேனா அப்படின்னு பார்த்துட்டு நம்மளோட பண சேமிப்பை வந்து தொடரணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.